siragadikka aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த விஜயாவோட அட்ராசிட்டி தாங்க தாங்கவே இல்லை. இப்போ பார்வதியை வீடியோ எடுக்க சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூக சேவை செய்கிற மாதிரி எல்லாருக்கும் உதவுற மாதிரி உதவி பண்ணிட்டு வீடியோவை ஆஃப் பண்ண உடனே அப்படியே மாறிடுறாங்க. இப்போ நம்ம சீதாவுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அதுக்காக நம்ம மீனாவோட அம்மா வந்து மீனா வீட்டில் வந்து கூப்பிடுறாங்க. எப்படியும் விஜயா பிரச்சனை பண்ண தான் போகிறாங்க, திட்டுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு வந்து உக்காடுற அவங்களுக்கு பயங்கர ஷாக்கான ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே வந்து நடத்தி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாவோட அம்மா கிட்ட விஜயா சொன்னதை கேட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு நம்ம விஜயாவும் போய் சீதாவை வாழ்த்துறாங்க, பூவெல்லாம் போடுறாங்க. அதை இந்த பக்கம் பார்வதி வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லை மீறி போகிறாங்க நம்ம விஜயா. ஸோ இதெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே வீடியோவை அனுப்பி கொடுத்தா தனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம விஜயா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ இதை வச்சு ஒரு காமெடி பண்ண போகிறாங்க? ஏற்கனவே காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்காது இதுக்கெல்லாம் அப்படின்னு எப்போ விஜயாவுக்கு தெரிய போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.